காலையில் சீக்கிரமாக எழுந்துச்சி எட்டரை மணிக்கெலாம் கோயிலுக்கு கிளம்பியாச்சு. ஒம்போதரை மணிக்கு தான் கும்பாபிஷேகம்னு சொல்லியிருந்தாங்க. இருந்தாலும் சீக்கிரமாக போகலான்னு அத்தை சொல்லிவிட்டு கோயிலுக்குள்ளே போய் நிற்க முடியுமான்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஆனால் கோயிலுக்குள்ளே பயங்கரமாக கூட்டமாக இருக்குன்னு சொல்லிட்டாங்க. சரி முன்னாடியே போய் அத்தை வந்து ஒரு வீட்டு மாடியில் தான் கேட்டிருந்தாங்க, நாங்கள் கொஞ்சம் நின்று பார்த்துக்கட்டுமா அப்படின்னு. சரி வாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிறையா பேர் மாடியில் நின்று தான் பார்த்தோம். கரெக்டாக ஒம்பது முப்பதுக்கெல்லாம் கொடிக்காய்ச்சி தண்ணி ஊற்றிட்டாங்க. பார்த்துட்டு சந்தோஷமாக வீட்டுக்கு வந்தாச்சு.
அந்த மலர்களை தூவிக் கொண்டிருக்கின்றார்கள். தீர்த்தத்தினை எல்லாம் மெய்யன்பர்களுக்கு இதோ அந்த பக்தர்களுக்கு தீர்த்தத்தினை தெளித்துக் கொண்டிருக்கின்றார்கள். பஞ்சவாத்தியம் ஒலிக்கின்றது.
வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.